நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அப்படின்னு சொன்னாலே இணையதளங்கள்ல அவருக்கு ரெண்டு விதமான ஆடியன்ஸ் இருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அவரை ஃபாலோ பண்ணுற அவருடைய தம்பிகள், தங்கைகள், அண்ணன்கள் எல்லாருமே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவரை விமர்சித்து கிண்டல் பண்ணி அவரை எப்படியாவது அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற ரெண்டு டைப்பான ஆடியன்ஸ் இணையதளங்கள்ல இருக்கிறாங்க. இந்த ரெண்டு டைப்பான ஆடியன்ஸுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா கருத்து யுத்தம் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது இணையதளங்களில். அந்த கருத்து யுத்தத்தில் மெயினாக வந்து ஜெயிக்கிறது வந்து சீமான் தம்பிகள் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த க அவதூறு பரப்புகிற கழக கண்மணிகள் பார்த்தீங்கன்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் அவதூறு பரப்புறது, அசிங்கப்படுத்துறது அப்படிங்கிறதுல வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு வீடியோ ஒன்று சிக்கியிருக்குது. அதில் கழக உடன்பிறப்பு தான் அதை பேசுதுன்னு நான் சொல்கிறேன், இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்புறம் உங்களுக்கு புரியும்.
தம்பி சொல்கிறத கேளு தம்பி, இப்போ எக்ஸாம் நெருங்குது, தயவு செஞ்சு ஃபோனெல்லாம் கொஞ்சம் வச்சுட்டு படிக்க ஆரம்பிக்கிறியா? இல்லை எவனா இந்த சீமான் அது மாதிரி இந்த கிறுக்கனுங்க எவனாவது வந்துட்டு இந்த டாக்டர் எல்லாரும் டாக்டர் ஆனால் யார் ஊசி போடுறது, எல்லாரும் இன்ஜினியர் ஆனால் யார் கட்டடம் கட்டுறதுன்னு எவனாவது லூசு மாதிரி அட்வைஸ் பண்ணுறது வந்துருவானுங்க. இதெல்லாம் தேவையா? நம்மளே கஷ்டப்பட்டு இப்போதான் முன்னேறிட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு படி, படிச்சு நீ என்ன ஆகணும்னு நினைக்கிறியோ அதை தயவு செஞ்சு ஆகிறதுக்கான வழியை பாரு. போ தம்பி.
பார்த்தீங்களா, என்னப்பா மேலே இருக்கிற அவங்க நம்மளை பற்றி அசிங்கமாக எழுதியிருக்காங்க, அதை அப்படியே போட்டிருக்கேன் அப்படின்னா அவங்க எப்படி பரப்புறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக அந்த வார்த்தைகளோட சேர்த்து போட்டிருக்கேன். இது எப்படிப்பா கழக உடன்பிறப்புன்னு நீ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த லேடி பேசிகிட்டு இருக்கிறப்ப சைடில் உதயண்ணா, வருங்கால இந்திய நாட்டினுடைய நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அவருடைய படம் அந்த சைடில் இருந்துச்சு. மண்டைக்கு மேலே இருக்கிற கொண்டையை மறைக்க மறந்துருச்சு. அமனி என்னம்போ அறிவார்த்தனமாக யோசித்து பேசுகிற மாதிரி பேசிட்டு சைடில் இருக்கிற ஊப்பி போட்டோ மறைக்க மறந்துருச்சு. அதனால் இது ஒரு கழக ஊப்பிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிடுது. கழக ஊப்பிகளுக்கு ஏன் சீமான் அண்ணன் மேலே வைத்தெரிச்சல் அப்படிங்கிறத பல முறை சொல்லிட்டோம். இருந்தாலும் மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். கழகம் தொடங்கிய காலகட்டத்திலிருந்து இன்றளவும் தனித்து போட்டியிட்டது கிடையாது. போட்டியிடுறதுக்கான அறிவோ திறமையோ ஆண்மையோ கிடையாது. ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன்? நீங்கள் ஆழமாக சிந்திக்கணும். கழகம் தொடங்கிய காலகட்டங்களிலிருந்து இதுவரைக்கும் கூட்டணி வச்சே நிற்குது. கழகம் அப்படித்தான், bjp அப்படித்தான். கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்திச்சதே கிடையாது. கழகம் ரெண்டு கழகம் அப்படித்தான். ஆனால் தேர்தலில் கட்சி துவங்கிய நாட்கள்ல இருந்தே தேர்தலில் போட்டியிடணும் அப்படிங்கிற முடிவெடுத்த போதிலிருந்தே யாரோட கூட்டணி கிடையாதுங்கிற முடிவை எடுத்தவர் சீமான். இந்த கழகம் என்ன பண்ணுதுன்னா, நம்மக்கிட்ட யாராவது வந்து சேர்ந்துடணும், அவங்க முதுகுல ஏறி சவாரி பண்ணணும், அவங்களுடைய பேச்சும் திறமையும் அவருடைய ஆடியன்ஸும் நமக்கு வந்து கிடைச்சிடணும், நமக்கு ஓட் பேங்க் வந்துடணும், நம்ம முதலமைச்சர் ஆயிடணும் அப்படிங்கிற முடிவையே கழகம் எப்பவும் எடுத்திருக்குது. அந்த கழகத்தினுடைய அடி வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி வேலையைத்தான் சீமான் பண்ணுறாரு. அதனால தான் இத்தனை விமர்சனங்கள் சீமான் அண்ணன் மேலே. இன்னும் லட்சக்கணக்கான விமர்சனங்கள் வரும்.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, முதல்ல இந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லுவோம். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எல்லாரையும் டாக்டர் படிக்க வேண்டாம் அப்படி சொல்லிட்டாரு, இப்படி சொல்லிட்டாரு, அவர் பேச்சை கேட்காத, சும்மா படிப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், அண்ணன் சீமான் அவர்கள் முதல்ல என்ன பேசினார் அப்படிங்கிறத நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா கழக உடன்பிறப்புகளுக்கு வந்து மண்டையில் மாட்டுச்சாணி தான் இருக்குது, சங்கிகளுக்கு மட்டும் தான் இருக்குன்னு நினைக்காதீங்க, ஊப்பிகளுக்கும் அப்படி தான் இருக்குது. உண்மையிலே ஊப்பிகள் மூளை உள்ளவர்கள் அப்படின்னா அந்த கட்சி வந்து துவங்கப்பட்ட நாட்களில் சொன்ன கொள்கை என்ன, இன்னைக்கு சொல்கிற கொள்கை என்ன? மொழிப்போர் ஈகியர், மொழி வச்சு அரசியல் பண்ணி இந்த கட்சி ஆட்சி பிடிச்சது. இன்னைக்கு மொழிப்போர் ஈகியர் விழா அந்த நாட்டில் அந்த உதயநிதி ஸ்டாலினை பற்றி புகழ்ந்து மேடையில் பேச வேண்டிய அவசியம் வந்திருக்குது. மொழிப்போருக்கும் உதயநிதிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ற கேள்வியை கேட்கவில்லை என்றால் நீங்கள் கழக உட உடன்பிறப்பு தான். அதை கேட்கறது தைரியமோ தன்னம்பிக்கையோ கழகத்தில் இருக்கிற எவருக்கும் கிடையாது. அப்படின்னா கழக உடன்பிறப்புகளுடைய மண்டையில் இருக்கிறதும் மாட்டுச்சாணி தான். சங்கிகளுக்கு எப்படி மாட்டுச்சாணி இருக்குதோ அதே போல் ஊப்பிகளுக்கும் மாட்டுச்சாணி தான் இருக்குது. அதனால் அவர்களுக்கு மூளை இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். அதனால் அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் வருது. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, எல்லோரும் டாக்டர் படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லவில்லை. மறுபடியும் சொல்கிறேன், அண்ணன் மேடையில் அப்படி பேசியிருக்காரப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாருக்கும் புரிகிறபடி எளிமையில் சொல்லியிருக்காரு. எல்லோரும் டாக்டர் படிப்புக்காக முண்டி அடிச்சுட்டு போக வேண்டாம், டாக்டர் படிப்பு மட்டும்தான் படிப்பு இல்லை, நிறைய படிப்புகள் உலகத்தில் இருக்குது. இன்ஜினியர் படிக்கலாம், இன்ஜினியரிங்லேயே ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. கெமிக்கல் இன்ஜினியர்லேருந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர்லேருந்து ஏரோநாட்டிக்ஸ் இன்ஜினியர்லேருந்து இருக்குது. எல்லா இன்ஜினியரிங்க்கும் வேலை வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி இப்போ ஐடி செக்டர் வளர்ந்துக்கிட்டு வருது, அதுக்கான தேவை இருக்குது. ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்குது. சரி, இந்த இதெல்லாம் எனக்கு வேண்டாங்க, நான் டாக்டராக தான் ஆவேங்க, டாக்டர் ஆகிறத நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னா டாக்டர் மட்டும்தான் லைஃப் இல்லை. படித்து சமூகத்தில் பெரிய அந்தஸ்து பெறறதுக்கு படிப்பு ஒரு தடை இல்லை அப்படிங்கிறத நிரூபித்தவங்க பல பேர் இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஃபேமஸான டைரக்டர் எடுத்துக்கிடுவோமா, பிரம்மாண்ட படங்கள் இருக்கிற டைரக்டர் சங்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் படித்தது சினிமோட்டோகிராஃபி படிக்கலை, அவர் சினிமா சம்மந்தமாக எதையுமே படிக்கலை. அவர் படித்தது என்ன, பாலிடெக்னிக் படித்தார். பாலிடெக்னிக்கில் டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தார். மூணு வருஷம் அதான் படித்தார். படித்து முடிச்சுட்டு அவர் வேலைகளை பார்க்குறாரு, அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறார், இன்றைக்கி டேரக்டராக இருக்கார். டேரக்டர் சங்கர்கிட்ட போய் ஒரு படம் நடிக்கணும்பா அப்படிங்கிற அளவுக்கு எல்லா நடிகர்களுமே காத்து கிடக்கிறாங்க. அப்போ டேரக்டர் சங்கருடைய அந்த படிப்புக்கேற்ற அவர் வேலையை பார்க்கல. படிப்பு வேறு, திறமை வேறு, தொழில் வேறு. சரிதானா? இப்போ டாக்டர் மட்டும்தான் படிப்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இல்லை அப்படிங்கிறதான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாங்க. இப்போ படிக்கிற காலகட்டங்களில் எல்லா டைமே நம்மளுடைய மாணவர்கள்ட்ட பள்ளிக்கூடம் சேர்ந்த உடனே நீ டாக்டராக போறியா, இன்ஜினியராக போறியா, இந்த கேள்விகளை மட்டும்தான் முதல்ல வந்து நம்முடைய சமூகம் கேட்கறதுக்கு வற்புறுத்துது. ஏன் ஒரு மாறுதலுக்கு நீ ஒரு கலெக்டராக போறியான்னு கேளுங்க. ஏன் டாக்டர் தான் ஆகணுமா, கலெக்டர் ஆகக்கூடாதா, ஏன் தாசில்தார் ஆகக்கூடாதா, போலீஸ் ஆகக்கூடாதா? இந்த கேள்விகள்லாம் மாணவர்கள்ட்ட நம்ம கேட்கல. கேட்கறதுக்கான சூழ்நிலையை ஆசிரியர்களுக்கும் உருவாக்கலை. எடுத்த உடனே ஒரு பிள்ளை பிறந்துனா நீ டாக்டர் ஆயிருவியா, ஏன் டாக்டர் ஆகணும், ஏன் டாக்டர் ஆகணும்? மக்களுடைய மனதில் டாக்டர்னா மக்களை மனிதனை காப்பாற்றி விடுவார் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அது ஒரு வித பொய்.
என்ன இருக்குது தெரியுமில்ல? டாக்டர் ஆகிட்டா நல்ல சம்பாத்தியம் பண்ணலாம், ஈஸியாக பொண்ணு கிடைக்கும், பொண்ணாக இருந்துச்சுன்னா உடனே மாப்பிள்ளை கிடைக்கும். இதை தவிர வேறு ஏதாவது ஒரு காரணம் ஓப்பனாக சொல்லுங்கள். இல்லைங்க அவர் உயிரை காப்பாற்றிடுவார், மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுவார். இங்கே பாருங்க, நான் ப்ளஸ் டூ எக்ஸாமில் பாஸ் பண்ணி நான் வந்து ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட் மார்க் எடுத்துகிட்டு போன உடனே மைக்கை நீட்டுற உடனே நான் வந்து டாக்டர் படித்து எப்படியாவது மக்களுக்கு சர்வீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசின பல பேர் இந்த நாட்டில் இருக்கிறாங்க. அந்த பல பேர் டாக்டரும் ஆயிட்டாங்க. அவங்கக்கிட்ட இப்போ போய் மைக்கை நீட்டி, சார் நீங்கள் ப்ளஸ் டூ படித்து ரிசல்ட் வந்தப்போ நீங்கள் இப்படி தான் சொன்னீங்க, இப்படி தான் பத்திரிகைகளில் பேட்டி கொடுத்தீங்க, இப்போ நீங்கள் டாக்டரும் ஆகிட்டீங்க, உங்கள் கிளினிக்கில் எவ்வளோ சார் ஃபீஸு, சர்வீஸ் பண்ணுறீங்களான்னு கேளுங்க. உண்மை உலகத்துக்கு புரிய வரும். நிதர்சன உலகத்துக்கு வாங்கன்னு சொல்கிறேன். ஊப்பிக்களை நில நிதர்சன உலகத்துக்கு வாங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் இன்னும் அறிவாலயத்தின் வாசலில் கொத்தடிமையாக பிச்சை எடுக்கிற சூழ்நிலையில் இருக்காதீங்க. உங்கள் சிந்தனையை கொஞ்சம் மாற்றுங்கன்னு சொல்கிறேன். உங்கள் கழகத்திற்கு உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கறதுக்கு யோசிக்கலை. அவருடைய வம்சத்துக்கு அவர்களுடைய வாரிசுகளுக்கு மட்டுமே தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க இல்லையா? அதை கூட யோசிக்க உங்களுக்கு அறிவு இல்லாத போது எப்படி சீமானை கிண்டல் பண்ண மட்டும் அறிவு யோசிக்குது? சரி, இப்போ டாக்டர் படிப்பு மட்டும் தான் படிப்பான்னு கேட்டால் அப்படி இல்லை. எல்லா படிப்புகளுமே இந்த நாட்டில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏங்க கார்பெண்டர் படிப்பெல்லாம் அவர் படிப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சீமானை நினைக்கல. ஐக்கி இஏன்னு நினைக்கிறேன், இக்கியாவது ஒரு பிராண்ட் பேர் வரும், எனக்கு சரியாக பிராண்ட் பேர் ஞாபகம் இல்லை. இந்த பிராண்ட் பேரோட ஆனுவல் ரெவென்யூ எடுத்து பாருங்கள், உலகம் முழுக்க ஃபர்னிச்சர்ஸ் சேல் பண்ணுறான். அது என்ன படிச்சிருக்கான்? என்ன படிச்சிருக்காங்க? சரி, ஃபேஸ்புக்கோட ஓனர் என்ன படிச்சிருக்காரு? எலான் மஸ்க் என்ன படிச்சிருக்காரு? அப்போ பணக்காரன் ஆகிறதுக்கும் படிப்புக்கு என்ன தகுதி இருக்குது? வாரன் பஃபட் உலகத்திலே பெரிய ஷேர் மார்க்கெட்டில் பெரிய ஜாம்பவான், உலகத்திலே இவ் இவர் தான் ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிச்சிருக்கிறார் அப்படின்னு அடையாளம் காட்டக்கூடிய அளவுக்கு இருக்கிறாரு. என்ன படிச்சிருக்காரு? அவர் படித்தது என்ன, அவர் செஞ்சது என்ன? அப்போ படிப்புக்கும் தொழிலுக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தமே கிடையாது. இன்னைக்கு சினிமாவில் இருக்கிற பல பேர் நான் சினிமா தான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்களா? இல்லை நம்ம நாட்டினுடைய சூப்பர் ஸ்டாராக இருக்கிறவர் அப்படி பண்ணாரா? படித்து தான் சூப்பர் ஸ்டார் ஆனாரா? இப்போ இப்போ சூப்பர் ஸ்டாராக இருக்கிற நம்ம விஜய் அவர்கள் வந்து இப்படி படித்து தான் வந்தாங்களா? சினிமோட்டோகிராஃபி தான் படித்து வந்தாங்களா? என்ன படித்தாங்க, எங்கே நிற்கிறாங்க? நீங்கள் நல்லா தேடிக்கணும். சினிமாவை போய் பண்ண போகிறேன்னு சினிமா அதுக்காக காலேஜில் படித்தவங்க யாரும் சினிமா படம் எடுக்கலை, கொஞ்சம் பேர் தான் எடுத்திருக்கிறாங்க. படிப்பு வாழ்க்கையை தொடங்குறதுக்கு, அது மட்டும்தான் வாழ்க்கை இல்லை. இங்கே என்ன ஒரு சிக்கல் இருக்குதுன்னா, படித்தவையெல்லாம் அந்த படித்த படிப்புக்கே வேலை பார்க்கறது போல ஒரு மாய பிம்பத்தை நம்ம கட்டமைச்சு வச்சுருக்கோம். டாக்டர் மட்டும்தான் படித்த படிப்புக்கு வேலை பார்க்குறாரு. இந்த நாட்டில் பல பேர் வக்கீல் கூட படித்த படிப்புக்கு வேலை பார்க்கல. பல வக்கீல்கள் படித்த படிப்புக்கு வேலை பார்க்கல. என்னால் அடையாளம் காட்ட முடியும், என் கூட வந்து என்னால் அடையாளம் காட்ட முடியும். வக்கீல்கள் பல பேர் ரியல் எஸ்டேட் பில்டர்ஸாகவும் லேண்ட் டெவலப்பர்ஸாகவும் இருக்கிறாங்க. ஏன் லீகல் ஃபார்மாலிட்டிஸ் வெறுமனே லீகல் பார்த்து கொடுக்குற ஆளாக மட்டும் வக்கீல் உட்காந்துருக்காங்க, கோர்ட்டுக்கு போகலை. டாக்குமெண்ட் எழுதுறாங்களே, டாக்குமெண்ட் ரைட்டர், அந்த வேலையை மட்டும்தான் பல வக்கீல்கள் பார்க்குறாங்க.
கோர்ட்டுக்கு போய் வக்கீலை வாதாடலை. அப்போ ஒரு வக்கீல் படித்த உடனே வக்கீலுக்கு பல வேலைகள் இருக்குது. அந்த வேலைகளில் ஒரு கேட்டகரி மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி எந்த படிப்புகளுக்குமே படித்த படிப்புக்கான வேலையை முழுசும் பார்க்கல. ஆனால் டாக்டர் படிப்பில் மட்டும் படித்த படிப்புகளுக்கான வேலையை முழுவதும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அதனால தான் எல்லாரும் டாக்டர் டாக்டர் டாக்டர்னு சொல்கிறோம். எடுத்த உடனே படித்த உடனே அந்த டாக்டர் மாப்பிள்ளை கிடச்சிருச்சு, பையன் டாக்டர் படிச்சிட்டான் எப்படியும் பொண்ணு கிடச்சிரும், பொண்ணு டாக்டர் படிச்சிட்டா எப்படியும் நல்ல வசதியான வீட்டில் மாப்பிள்ளை கிடச்சிரும். இந்த நினப்போட தான் மக்கள் வாழ்கிறான். இது ஒரு பிஸ்னஸாக பார்க்குறான். அப்புறம் மெடிக்கல் காலேஜ் சீட்டு என்ன விலைக்கு விற்கும் யோசிச்சு பாருங்க. கழக உடன்பிறப்புகள் சீமான் அண்ணனை இவ்வளோ தூரத்துக்கு கேவலமாக அசிங்கமாக அந்த டாக்டர் படிப்பை வந்து தினம் டாக்டர் படிப்பை பற்றி யோசிக்காதீங்களா அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைக்காகவே திட்டுற நீங்கள் அவ்வளவு நல்லவங்க, அவ்வளவு யோக்கியவான்கள் அப்படின்னா, கழகம் நடத்துகிற மெடிக்கல் காலேஜஸில் கழக உடன்பிறப்புகளுக்கு இலவசமாக படிக்கிறது வாய்ப்பு கொடுக்கலாமே. நீங்கள் கழகத்தில் உறுப்பினர் ஆகிட்டீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க, நிறையா மார்க் இருக்குது, எல்லாம் இருக்குது. உங்களுக்கு நான் வந்து கழகம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ், ரொம்ப கம்மியான ரேட்டில் உங்கள்கிட்ட நான் சீட்டு கொடுக்குறேன், மெடிக்கல் சீட்டு உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் நல்லா படித்து டாக்டர் ஆகி நல்லா சேவை பண்ணுங்கள், இந்த திராவிட மாடல் ஆட்சியை மக்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கழகம் என்னைக்கா சொல்லியிருக்குதா? இல்லை சொல்ல தான் போகுதா? ஏங்க, சம்பாரித்து மிச்ச பணத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பிணவரையில் கொண்டு ஒழிச்சு வச்சிருக்காங்க. பிணவரையில். இதுதாங்க கழக ஆட்சி. பாலோட சந்தை மதிப்பு பல லட்சம் கோடி இருக்குது. நம்ம நாட்டில் ஆவின் பால் நடக்குது. நீங்கள் விவசாயம் எதுவுமே சீமான் சொல்கிறதுபடி விவசாயத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணுதாரு, இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. அப்புறம் எதுக்கு பால் குடிக்கிறீங்க? எதுக்கு மட்டன் கடைக்கு போகிறீங்க? எதுக்கு சிக்கன் சாப்பிட்றீங்க? எதுக்கு சாப்பிட்றீங்க? இந்த கேள்வியை கேட்டால், ஏ இப்போ நாங்கள் தான் ஆடு மாடு வளர்க்கணும், அப்போ நீங்கள் எல்லாரும் காரில் சொகுசாக போகணுமா அப்படிங்க. ஆடு மாடு வளர்க்குறதுன்னா அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் பல முறை விளக்கம் கொடுத்துட்டாரு. சரி, பல முறை விளக்கம் கொடுத்தாலும் கழக உடன்பிறப்புகளுக்கு புரிய போகிறதில்லை. ஏன்னா மண்டைக்குள்ள இருக்கிறது மாட்டுச்சாணி. உதயண்ணா வாழ்க, இன்பநிதி அண்ணா வாழ்கங்கிறத தாண்டி கழக உடன்பிறப்புகளுக்கு ஒன்றுமே புரிய போகிறதில்லைங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியலை. சரி, இந்த உலகத்தில் அதிகமாக பணம் சம்பாதிச்ச பணக்காரர்கள் பட்டியல் எடுத்து பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா அந்த பணக்காரர்கள் பட்டியலில் இருக்கிறவங்க எல்லாருமே பெருசாக படித்தவங்க இல்லை. சரி, உலக பணக்காரர் விட்டுருங்க, தமிழகத்தினுடைய பெரும் பணக்காரர்கள் பட்டியல் எடுத்துகிட்டே போனீங்கன்னா அந்த பட்டியலில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் அவங்க என்ன படிச்சிருக்காங்க, அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு தேடுனீங்கன்னா அதுக்கும் இல்லை. சரியா, பணக்காரர் விட்டுருங்க, சினிமா ஃபேமஸ் ஆர்டிஸ்டில் எடுத்துட்டிங்கன்னா அவங்களுடைய பட்டியல் எடுத்துக்கிட்டே வாங்க. அதில் அவங்களுடைய படிப்பு என்ன படிச்சிருக்கிறாங்க, இப்போ என்ன வேலை பார்க்குறாங்க, செல்வ நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தமே இல்லை. இன்றைக்கி நீங்கள் பேங்கிங் செக்டாரில் உங்களுக்கு தெரிஞ்ச பேங்க்கில் வேலை பார்க்குறவங்கள கூப்பிட்டு நீங்கள் இந்த பேங்கிங் எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்காக தான் படிச்சிங்களா, நீங்கள் படித்த படிப்பு என்ன, இந்த பேங்க்கில் வேலை செஞ்சுருக்கீங்களா, இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் கேளுங்க. அந்த குவாலிஃபிகேஷனுக்கும் இவங்க செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. இதான் உண்மை, இதுதான் உண்மை. பல வேலைகளுக்கு எனி டிகிரின்னு தான் ஆப்ஷனே போட்டிருக்கான். எனி டிகிரின்னு தான், டிகிரி தான் படிக்கணும் இல்லை.
எவ்வளோ தூரம் சொல்லியோ இல்லைங்க சீமான் சொன்னது தப்பு தான் அப்படின்னா கழுதை தப்பாகவே இருந்துட்டு போட்டோம். உதயண்ணாவுக்கு முட்டு கொடுக்குற நீங்கள்லாம் சீமான் அண்ணனை விமர்சிக்கிறதுனால அங்கே ஒன்றும் உலகத்தில் மாறிடாது அப்படிங்கிறது என் கருத்தாக இருக்குது. அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.